அதாவது இதுதான் தேவி உபாசனையோட மூல தந்திரம். நம்மளால் நம்மளையும் நம்மளோட உபாசனை பண்ணுற டயட்டையும் நம்மளால் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அந்த மெச்சூரிட்டிக்கு எப்படி போவோம்? srichakra வெளியே வச்சு பூஜை பண்ணுறோம், ஓகே. நம்ம உடம்பும் ஒரு srichakra தான். ஏன்னா நம்ம உடம்புல மேல் நோக்கிய எனர்ஜியும் இருக்குது, கீழ் நோக்கிய எனர்ஜியும் இருக்குது, அது ரெண்டும் சேர்ற இடங்களும் இருக்குது. அப்போது நம்ம உள்ள நம்ம பார்க்காம வெளியே மட்டுமே பூஜை செய்வதின் மூலமாக நமக்கு அவ்வளோ பலன்கள் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கிடைக்காது. பூஜை முறைகள்லையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெளியே செய்யக்கூடிய அந்த பூஜைகளை நம்மளால் இன்டர்னலைஸும் பண்ண முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அதோட சித்திகள் நமக்கு வரும், அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு வரும். ஒரு பூஜை ஒன்று செய்யும்போது கண்டினியூஸாக நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கோம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் தாட்ஸ் வேறு எங்கேயோ இருக்கும், ஏதோ விஷயத்தை யோசிச்சுட்டு பண்ணிகிட்டு இருப்போம். அப்புறம் நம்ம கவனித்து திரும்பவும் இல்லை இல்லை அதெல்லாம் யோசிக்கக்கூடாதுன்னு பிளாங்க் ஆகி பிளாங்க் ஆகி திருப்பி இந்த இடத்துக்கு வரணும். ஆனால் இன்டர்னலைசேஷன் அப்படிங்கிறது எப்போ நடக்கும்னா, நம்மளை பற்றின நிறையா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சு கொண்டு அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது தான் இந்த இன்டர்னலைசேஷன் நடக்குது. சுய நிலைப்பாடு எங்கே தவறுகிறதோ அப்போ பூஜைகள்னு வெளியே பண்ணும்போது என்ன ஆயிடுது அப்படின்னாக்க நிறைய நிலைப்பாடுகள், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்தர்முகமும் முக்கியம், பகிர்முகமும் முக்கியம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வெளியே பூஜை பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு இன்டர்னலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ளோ கிடைக்கும். அப்போது இந்த உடம்பும் ஒரு யந்திரம், ஒரு சாதனம், இதுக்குள்ளேயும் தெய்வம் உட்காந்துருக்கு. இதை தான் நம்ம வெளியே பிரதிபலித்து ஒரு பூஜையை பண்ணிகிட்ருக்கோம். டைரெக்டாக இதை நம்ம உணர முடியுமான்னு கேட்டோம்னா டைரெக்டாக உணர முடியாது. அந்த நிலை இருக்குது தெரியுமா, அந்த நிலை நம்ம பூஜை செய்வதும் பூஜிக்கப்படுகிற அந்த தெய்வமும் ஒன்றுதான்ற அந்த நிலை வரும்போது ஞானம் பிரகாசிக்கிறது. அந்த ஒரு நிலை எப்படி வரணும் அப்படின்னா அந்த இன்டர்னலைசேஷன் நடக்க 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 தான் அது வரும். எவன் ஒருவன் தன் உடம்பை, தன் ஸ்வரூபத்தை தேவி ஸ்வரூபமாக நினைத்து தியானிக்கிறானோ அவன் தேவியின் சாயுஜ்யத்தை எளிதில் அடைகிறான். இதை நான் சொல்லலை, நாராயணர் நாரதர்கிட்ட தேவி பாகவத புராணத்தில் சொல்கிறார். அதாவது இதுதான் தேவி உபாசனையோட மூல தந்திரம். நம்மளால் நம்மளையும் நம்மளோட உபாசனை பண்ணுற டயட்டையும் நம்மளால் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அந்த மெச்சூரிட்டிக்கு எப்படி போவோம்? அதுக்கு பல்வேறு விதமான ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. எப்படி அப்படின்னாக்கா, நம்மளோட உடம்பும் ஒரு யந்திரம் அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் நமக்கு முதல்ல தேவை. அதாவது நம்ம வந்து srichakra வெளியே வச்சு பூஜை பண்ணுறோம், ஓகே. நம்ம உடம்பும் ஒரு srichakra தான். ஏன்னா நம்ம உடம்புல மேல் நோக்கிய எனர்ஜியும் இருக்குது, கீழ் நோக்கிய எனர்ஜியும் இருக்குது, அது ரெண்டும் சேர்ற இடங்களும் இருக்குது. ஸோ அப்போ இந்த அந்தர்முகமான அந்த ஒரு ஸ்ரீசக்கரத்தையும் நம்ம ஆவாகனம் பண்ணி நமக்கு பூஜிக்க தெரிந்தால் மட்டுமே வெளியேவும் நம்ம செய்கிற பூஜைக்கு ஒரு பலாபலன்கள் அதிகரிக்கும். அப்போது நம்ம உள்ள நம்ம பார்க்காம வெளியே மட்டுமே பூஜை செய்வதின் மூலமாக நமக்கு வந்து அவ்வளோ பலன்கள் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கிடைக்காது. ஓகே, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, லேக் ஆஃப் இன்டர்னலைசேஷன். இப்போ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வெளியே பண்ணக்கூடிய பூஜையை இன்டர்னலைஸ் பண்ணலையோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வெளியே பண்ணுற பூஜை வந்து காற்றோட காற்று தான். இப்போது ஒரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, ஒரு விஷயம் வந்து நம்ம செய்கிறோம். இப்போ வந்து ஒரு பாட்டரி செய்கிறோம். அப்போ அந்த பாட்டரி செய்யும்போது ஒரு பாட்டரி ஒரு ஆர்டிசன் வந்து அதை மனதளவுலேயும் அதை செய்துட்டு தான் இருக்காங்க. அந்த பாட்டரி அந்த நிதானமாக இருக்கட்டும், அதோட ரா மெட்டீரியல்ஸ் அவங்க உள்ளே அவன் இம்பைப் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த பாட்டரியோட இதாக இருக்கட்டும், அந்த நிதானமாக இருக்கட்டும், பிடியில் இருக்கிற கவனமாக இருக்கட்டும், இந்த இன்டர்னலைசேஷன் தான் நமக்கு வந்து வெளியே பாட்டரியாக எக்ஸ்ப்ரெஸ் ஆகுது. அதே மாதிரி தான் பூஜை முறைகள்லையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெளியே செய்யக்கூடிய அந்த பூஜைகளை நம்மளால் இன்டர்னலைஸும் பண்ண முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அதோட சித்திகள் நமக்கு வரும், அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு வரும். இல்லைன்னா பெனிஃபிட்ஸ் வராது. ஓகே, இந்த இன்டர்னலைஸ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய தடைகள் என்ன அப்படின்னா, இந்த இன்டர்னலைஸ் பண்ணக்கூடியதில் இருக்கிற தடைகள் என்ன தெரியுமா? நிறைய ஐடென்டிட்டி கிரைசிஸ். நம்ம மேலே ஏகப்பட்ட ஒப்பீனியன்ஸ், ஏகப்பட்ட விஷயங்களை ஏற்கனவே வச்சுருப்போம். அந்த செயல்முறைகள், அந்த ஒரு தாட் ப்ராசஸ் என்ன ஆகும் அப்படின்னாக்க, நம்ம இந்த மாதிரி இன்டர்னலைஸ் பண்ணுறதுக்கே அலோவ் பண்ணாது. ஒரு பூஜை ஒன்று செய்யும்போது கண்டினியூஸாக நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கோம், நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் தாட்ஸ் வேறு எங்கேயோ இருக்கும், ஏதோ விஷயத்தை யோசிச்சுட்டு பண்ணிகிட்டு இருப்போம். அப்புறம் நம்ம கவனித்து திரும்பவும் இல்லை இல்லை அதெல்லாம் யோசிக்கக்கூடாதுன்னு பிளாங்க் ஆகி பிளாங்க் ஆகி திருப்பி இந்த இடத்துக்கு வரணும். ஆனால் இன்டர்னலைசேஷன் அப்படிங்கிறது எப்போ நடக்கும்னா, நம்மளை பற்றின நிறையா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சு கொண்டு அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது தான் இந்த இன்டர்னலைசேஷன் நடக்குது. இல்லையே நான் சும்மாவே அக்செப்ட் பண்ணுவேனே அப்படின்னா நிறையா பேர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது கிடையாது. எல்லா விஷயமும் பார்ப்போமே தவிர ரிஃப்ளெக்ட் பண்ண மாட்டோம். இதில் நம்மளோட பங்கு என்ன, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஓகே இதை கடந்து போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை இல்லை. அந்த மாதிரியான ஷேடோ ஒர்க்ஸ், அந்த மாதிரியான சுய ஒரு ரிஃப்ளெக்ஷன் அங்கே எங்கே சுய நிலைப்பாடு எங்கே தவறுகிறதோ அப்போ பூஜைகள்னு வெளியே பண்ணும்போது என்ன ஆகிடுது அப்படின்னாக்க நிறைய நிலைப்பாடுகள், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
அப்போ அந்த பூஜையில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வராமல் சுய நிலைப்பாடில் நின்று பூஜை பண்ணணும் அப்படின்னாக்க அந்த இன்டர்னலைசேஷன் ரொம்ப முக்கியம். அதனால தான் ஜபமும் முக்கியம், பூஜையும் முக்கியம், அந்தர்முகமும் முக்கியம், பகிர்முகமும் முக்கியம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வெளியே பூஜை பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு இன்டர்னலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ளோ கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ இன்டர்னலைஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வெளியே பூஜை பண்ணுறதில் ஒரு நிதானம் கிடைக்கும், ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும். இது ரெண்டும் ஒன்று சேரும்போது தான் பூஜிப்பவன் பூஜிக்கப்படுகிற தெய்வம், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த தின் லைன் மறைஞ்சு ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறதே நம்ம பார்க்க முடியும். லைக் நீங்கள் நிறையா விஷயங்களில் பார்த்து, ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு பாட்ரி செய்கிறோம், ஒரு கட்டத்தில் அவங்க கைக்கும் மண்ணுக்கும் இருக்கிற அந்த டிஃப்ரென்ஸ் அவங்க உணர மாட்டாங்க. அவங்க அந்த பாட்ரி செஞ்சிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த அந்த ஒரு ஃபோக்கஸில் அந்த ஒரு ஃப்ளோவில் அப்படியே ஒரு கட்டத்தில் கை தானே வேலை செய்யும். அவங்க அவங்க அந்த அந்த ஒரு ஒரு இடத்துக்கே அவங்க புஷ் பண்ணணுன்றதே இல்லை, தானாக அவங்க நிதானம், அவங்க அழுத்தி பிடிப்பாங்க, அவங்க லேசாக பிடிப்பாங்க, தண்ணியை தெளிப்பாங்க, ஆனாலும் அது உருவாகிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம போயிட்டு எவ்வளோ தான் இப்படி போய் கை வச்சாலும் அது உடஞ்சி போயிடும். ஏன்னா அவங்களுக்கு அந்த இன்டர்னலைசேஷன் நடந்திருக்கு, நமக்கு அந்த இன்டர்னலைசேஷன் இன்னும் நடக்கலை. அப்போது ஒரு பூஜை முறைகளில் செழித்து எப்படி நம்ம அடுத்த லெவல் போகிறோங்கிறது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அது இன்டர்னலைஸும் ஆயிருக்கு அப்படிங்கிறது. அதாவது பூஜை செய்துட்டு இருக்கும்போதே நான் வந்து பிளாங்க் ஆகிட்டேன், ஆனால் நான் பிளாங்க் ஆகியும் பார்த்துட்டு இருக்கிறது அதே பூஜையை தான் அப்படிங்கிறது தான் அந்த ஃபோக்கஸ் மேக்ஸிமம். அந்த ஃபோக்கஸோட அந்த உச்சத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அந்த நிலையில் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த ஒரு ரெசிப்ரோகேஷனையே நம்ம அடைய முடியும். அப்போது இந்த உடம்பும் ஒரு யந்திரம், ஒரு சாதனம், இதுக்குள்ளேயும் தெய்வம் உட்கார்ந்துருக்கு. இதை தான் நம்ம வெளியே பிரதிபலித்து ஒரு பூஜையை பண்ணிகிட்ருக்கோம். டைரெக்டாக இதை நம்ம உணர முடியுமான்னு கேட்டோம்னா டைரெக்டாக உணர முடியாது. அதனால தான் ஒரு initiation கொடுத்து ஒரு பூஜை முறை முதல்ல கொடுக்குறோம். அந்த பூஜை முறைக்கு அடுத்தது நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு இன்டர்னலைசேஷன் ப்ராசஸ் நடக்கும்போது அதுக்கு பிற்பாடு வேறு லெவலுக்கு நம்ம போகிறதுக்கான ஒரு ஒரு சந்தர்ப்பங்கள் ஓப்பன் அப் ஆகுது. அந்த நிலை இருக்குது தெரியுமா? அந்த நிலை நம்ம பூஜை செய்வதும் பூஜிக்கப்படுகிற அந்த தெய்வமும் ஒன்றுதான்ற அந்த நிலை வரும்போது ஞானம் பிரகாசிக்கிறது. அந்த ஒரு நிலை எப்படி வரணும் அப்படின்னா அந்த இன்டர்னலைசேஷன் நடக்க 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 தான் அது வரும். அப்போ அந்த இன்டர்னலைசேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, வெளியே நம்ம எதை பார்க்குறோமோ அது உள்ளேயும் இருக்குங்கிற அந்த புரிதல். வெளியே srichakra நம்ம பார்த்து பண்ணும்போது நம் உடம்பும் ஒரு srichakra தான், நம்ம உடம்பும் ஒரு பீட்டம் தான் அப்படிங்கிறதும், அங்கு இங்கும் தெய்வம், இங்கே இருக்கிற தெய்வத்தை தான் நம்ம வெளியே வச்சும் பூஜை பண்ணுறோம். ஆனால் இங்கே நேராக உணர முடியாது, ஆனால் வெளியே நேராக உணர முடியும். அப்போ நேராக உணரக்கூடிய தெய்வத்தை நம்ம இன்டர்னலைஸ் பண்ணி பண்ணும்போது அதோட ஒரு கிரிப், மகிமை இன்னும் ஜாஸ்தியாகுது. இதுதான் வந்து உபாசனை மார்க்கத்தில் அந்தர்முகம் பகிர்முகம் ரெண்டுமே ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம்.
शूलिनि दुष्टग्रहं पट् स्वाहा स्वाहा। ओम ह्रीं दुं जल जल शूलिनि दुष्टग्रहं पट् स्वाहा स्वाहा। ओम ह्रीं दुं जल जल शूलिनि दुष्टग्रहं पट् स्वाहा स्वाहा। ओम ह्रीं दुं जल जल शूलिनि दुष्टग्रहं पट् स्वाहा स्वाहा।